Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு snacks recipe எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாச்சு, எல்லாம் வீட்டில் தான் இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கும் கேரட் இருந்தால் போதும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, மூணு கேரட்டு மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம கேரட் துருவலில் ட்ரேயில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கும் கேரட்டும் துருவி எடுத்தாச்சு பாருங்கள். இது அப்படியே மொத்தமாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு ஒரு பெரிய பவுலில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம துருவி எடுத்த இந்த உருளைக்கிழங்கும் கேரட்டும் அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் அந்த மாவெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நல்லா தண்ணி நல்லா வடித்து சுத்தமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கையை விட்டு பிசைஞ்சு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இதே போல் உதுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் இருக்கிற உருளைக்கிழங்கு மொத்தமாக நாம் நல்லா தண்ணி ஒட்ட பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி உதுத்து விட்டால் நல்லா உதிர உதிராக வரணுங்க. அந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஒட்ட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு பழுத்த பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இது கூட சேர்த்து செஞ்சோம்னா. அதுக்காக நான் வந்து பழுத்த மிளகாவை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாவே எடுத்துக்கலாங்க. இதை தூளை இப்போது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து அப்படியே ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் ரெடி பண்ண இந்த உருளைக்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சுவைக்காக எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், நல்லா வாசனையாக இருக்கும் இது சேர்த்து செஞ்சிங்கன்னா. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற இந்த மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி நல்லா தூளாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒன்று போல் கையை விட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சோள மாவோட உருளைக்கிழங்கு, கேரட்டு, உப்பு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா சின்ன சின்ன உருண்டையாக நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்து நம்ம அப்படியே உள்ளங்கையில் வச்சு நம்ம வடை தட்டுற மாதிரி அந்த அளவுக்கு ரவுண்டாக இதை தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எண்ணெய் வந்து காய வச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தவா எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரை தவா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதே போல் தட்டி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பாருங்கள், நான் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் காயணுங்க. காஞ்சாதான் நல்லா பொரிச்சு எடுக்கிறப்ப நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு வரும், எண்ணெய் கூத்துக்காமல் இருக்கும். அதுக்காக நான் எப்பவுமே ஹையில் வச்சு நான் வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம தட்டி தட்டி அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வெந்து வரட்டும். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம நிதானமாக திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க இது. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை அப்படியே எடுத்து நாம் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் லீவில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்நாக்ஸாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் மறக்காமல் பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. எடுத்து நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் பாருங்கள். மறுபடியும் இதை எடுத்துகிட்டு நம்ம செகண்ட் பேட்சும் போட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் மறுபடியும் நீங்கள் நல்லா தட்டி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு எப்பவும் போல் சாஸ் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மயோனஸ் இல்லை கார சட்னி, தேங்காய் சட்னினா ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா சும்மா கூட அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து இதில் ஒரு பிரித்து காட்டு பாருங்கள், இந்த ஸ்நாக்ஸோட கிறிஸ்ப்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை. ஒரு ஸ்போக் எடுத்துக்கோங்க. எடுத்து அது மேலே லைட்டாக கீறி விடுங்க. கீறி விட்டால் இதோட மொறுமொறுப்பு தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். இப்போ நான் ரெண்டாக பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்நாக்ஸ் வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.